சாமி இந்தா பழம் சாப்பிடுங்க. நம்ம அந்த பழத்தை பார்த்த உடனே ஒரு ஞாபகம் வருது. நம்ம செந்திலும் கவுண்டமணியும் பழம் வாங்க சொல்லுவார் இல்லையா, அந்த ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அது எப்படி அது சொல்லுங்க.
ஆ சரி. ஒன்று ஒரு பழம் இங்கே இருக்கு, இன்னொரு பழம் எங்கே?
ஆ ஆ அதுதான் இது.
அதான் இது.
ஆ அப்படி மறந்து போச்சா?
அப்படி ஒரு மறந்துருச்சு, எல்லாம் மறந்துருச்சு.
அதான் என்ன இது, இன்னும் ஏ ரெண்டு பழம் வாங்க சொன்னேன், ஒரு பழம் இருக்குது, இன்னொன்று பழம் இன்னொரு பழம் எங்கடா?
ஆ, இன்னொரு பழம் எங்கே? அதான் இது.
அதுதான் இது. சரி சரி, அந்த இது மறந்து போச்சு இல்லையா?
ஆ, மறந்து போச்சு.
சரி, அப்போ அதை ஞாபகப்படுத்தி நம்ம பழம் சாப்பிடுவோம் சாமி.
சரி.
நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய பழம் சாதாரண பழம் கிடையாது, ஞானப்பழம்.
ஆமாம். யானைப்பழம்.
சரி சாமி, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா?
<laughs> எல்லா பழம் ஒன்று தான்.
ம், எல்லா பழம் ஒன்று தானா? ம் சரி. இது ஏன்னு தெரியுமா? இது படம் எடுக்க காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு
யூடியூப் போடுறாங்க.
அதுக்கு இல்லை, நீ அழகர் கோயிலில் போனாலும் என்ன மறக்காமல் இருக்கணும் இல்லையா?
ஓ அப்படியா?
ம், அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுவா இல்லையா சாமி?
ஆமாம் ஆமாம்.
எப்படி சொல்லுவேன்?
இது மாதிரி நம்ம அண்ணன் வீடியோ எடுத்தார்.
அண்ணன் வீடு எடுத்தாரு செந்தில் கவுண்டமணி ஞா நடிப்பை ஞாபகப்படுத்தணும்.
ம்.
ம், அப்படித்தானே?
ஆ, அப்படிதான்.
ம் ம் சாமி, இந்த பழத்துக்கு பேர் என்ன சாமி?
வாழைப்பழம்.
வாழைப்பழத்தில் நேந்திரம் பழம் இருக்குது, பூவம் பழம் இருக்குது, பேயன் பழம் இருக்குது.
ம்.
இது என்ன பழம்? சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு, ஸ்பீடு இருக்கு.
ம், எடுத்துட்டு தான் இருக்கேன். இது என்ன பழம் சாமி?
நம்ம என்ன வாழைப்பழம் வாழைப்பழமா?
ஆ, வாழைப்பழம் தான்டா. நிறைய பழம் இருக்கு இல்லையா? வாழைப்பழத்தில் நிறைய பேர் இருக்கு இல்லையா? இந்த பழத்துக்கு பேர் என்ன?
செவ்வாழைப்பழம் அப்படி.
செவ்வாழை இல்லை, இது சிங்கம் பழம்.
ஆ, சிங்கப்பழம்.
சிங்கம், சிங்கன்.
சிங்கப்பழம்.
சரி, சிங்கம் பழம், நேந்திரம் பழம், பூவன் பழம், ரசக்கதளி பழம்.
ம்.
ஆ ஆ சரி, சாமிக்கு பிடிச்ச பழம் இந்த வாழைப்பழத்தில் எந்த பழம் நல்லா பிடிக்கும்?
எல்லா பழம் எல்லா பழம் இருக்கு. செவ்வாழை.
செவ்வாழை தான் பிடிக்குமா? மட்டி பழம் பிடிக்குமா?
அது பிடிக்காது, செவ்வாழைனா பிடிக்கும்.
செவ்வாழை தான் பிடிக்குமா? சரி, அப்போ சாமி அடுத்து வரும்போது நம்ம செவ்வாழை பழம் வச்சு சாப்பிடலாம் என்ன?
ஆ,
சரி, நம்ம செய்தியை முடித்துக் கொள்ளலாமா?
செய்து முடித்து கொள்ளலாம்.
சரி, வெற்றி உண்டாகட்டும். சாமியின் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.
ஓகே.